தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும்
எல்லோரும் வாழ்க.
சரி, அப்ப நாங்கள் இப்ப எந்த அதிகாரம் படிச்சு கொண்டிருக்கிறோம்?
வான் சிறப்பு.
வான் சிறப்பு அதிகாரம் படிக்கிறோம். அதில எத்தனை குறள் வரையும் படிச்சிட்டீங்கள்?
நாலு குறள்.
நாலு.
நான்கு குறள்கள் படித்து விட்டீர்கள். இன்றைக்கு ஐந்தாவது குறள் படிக்க வேணும், அப்படியோ?
ஐந்தாவது ஆறாவது.
சரி, குறளை சொல்லி போட்டு அப்படியே முதல்ல இருந்திருக்கா பார்ப்போம். சரியோ?
ஆம்.
ம். அப்ப எத்தனாவது குறள்? அஞ்சாவது குறள்.
ஆம்.
ஆம்.
சரி. கெடுப்பதூம் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதூம் எல்லாம் மழை. சரியோ? இப்படித்தான் நீங்க பாடமாக்கணும். இந்த சொல்லு பிழை இல்லாமல் பாடமாக்க பழகணும். கெடுப்பதூம் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதூம் எல்லாம் மழை. இப்படி பாடமாக்கணும். அடுத்தது ஆறாவது.
விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலை காண்பது அரிது, காண்பு அரிது. சரியோ? அது காண்பது அரிதுதான், காண்பு அரிது என்றுதான் குறள். சரியோ?
ஆம்.
வடிவாக கேளுங்கோ. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. காண்பு என்றது நவுன், காண்பது காண் காணுதல் என்றது verb. தெரியும் தானே?
ஆம்.
டீச்சர்.
வினைச்சொல், பெயர் சொல். தமிழ்ல எப்படி சொல்றது? படிச்சிருக்கீங்களோ கொஞ்சம்?
ஆம் டீச்சர்.
ம் நவுனண்டா எப்படி சொல்றது தமிழ்ல?
பெயர்ச்சொல்.
பெயர் சொல். வினைச்சொல் எப்படி சொல்றது? நீங்க அடுத்த மொழியில சொல்லுங்கம்மா டீச்சர் வினைச்சொல்லுண்டா நீங்க அது என்னது?
Verb.
Verb.
ம் என்னது?
Verb.
Verb.
ம் சரி, அப்ப உங்களுக்கு அது தெரியும். அப்ப இதுதான் ரெண்டு குறளையும் நீங்க பாடமாக்கணும். அப்ப லைக் தலை, இங்க என்ன சொல்லப்படுது? தலை காண்பு, காண்பு அரிது. சரியோ? ம் அப்ப இது ரெண்டையும் நீங்க வடிவா கேட்டு கூட பாடமாக்கணும். அதுக்காக தான் முதலில் சொல்லியிருக்கிறேன். இனி நாங்கள் படிக்கிறதுக்கு படிப்போம். ஏன்னா பிழை இல்லாம சொல்ல வேணும். பிழை இல்லாமல் அனிருத்த காணையில அனிருத்தம் ரிஷிகேஷையும் காணையில். சரி, ம் வடிவா எல்லாரும் விட்டு இருக்கிறீங்களோ? அப்புறம் செக் பண்ணுவேனா?
ஆம்.
ஆ
டீச்சர்.
ஆம்.
சரி. அப்ப இதுல முதல்ல என்ன படிச்சு நாங்கள்? முதல்ல என்னத்தை படிச்சு நாங்க? முதல்
மழை முக்கியத்துவம்.
முதல்
அதுல பெருமதி என்ன?
ஆம்.
அதாவது எங்களுக்கு கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இயற்கை என்ற சக்தி இருந்தால் அவற்றை அருள் எந்த வடிவத்தில் இருக்கு? இறைவன் அருள் மழை,
மலை.
மழை.
மழை வடிவத்துல இருக்கு.
மலை.
ஏன் மழை வடிவத்துல இருக்குன்னு சொன்னாங்கள்? மழை பெய்யறதாலதான் உயிர்கள் எல்லாம் அழியாமல்
வாழுகிறது.
வாழுகிறது.
தொடர்ந்து வாழுது. அழியாமல்
தொடர்ந்து வாழுது.
தொடர்ந்து
தொடர்ந்து வாழ்.
காலை.
வாழுகிறது.
தொடர்ந்து வாழுது. இல்லைன்னு சொல்லி சொன்னா உயிரினம் எல்லாம் இடையில இல்லாம போயிடும். இப்ப இந்த உலகம் எல்லாம் அப்படியே வறுமையா இருக்கும் இல்லையோ, மழை இல்லைன்னு சொல்லி சொன்னா.
ஆம்.
ஆனபடியால் அந்த மழைக்கு என்ன பெயர் சொன்னவர் முதலாவது குறள்ல?
ஆம். அமிழ்தம்.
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 தம்.
அப்ப அந்த குறள் இருக்கா சொல்லுங்க அப்ப பிரியங்கா. முதலாவது குறள் வான் நின்று. பிரியங்கா, ஷர்வானி, தேசிகன்
வான் நின்று உலகம் வணங்கி வரு
எல்லாம் டீச்சர் சொன்ன தொனியில பிளத்து சொல்லுவோம். அப்ப அதே தொனியில கொண்டு போகணும்.
வான் வானின்று உலகம் வணங்கி வருவதால் தாம் அமிர் வருதலால் தாம் அமிர்தம்.
தேசிகன் வருதலால். ஓகே சார்ஜன்.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரப் பாற்று.
ஆ படிச்சாலும் அந்த குறள் உங்களுக்கு பாடத்துல இருக்கணும். அப்போ பள்ளிக்கூடத்து பாடம் உங்களுக்கு மனசுல பதியும் என்றால் எந்த ஒரு பாடம் படிச்சாலும் மனசுல பதியும். இப்ப டீச்சர் தான் கணக்கு விஷயத்தை தான் மூலிகை போட்டு வச்சிருக்கிறா இல்லையோ?
ஆ.
ஆமா.
அப்ப அஹ், எல்லாம் சயின்ஸ் படிக்கிறோம், மேத்ஸ் படிக்கிறோம், எல்லாம் படிக்கிறோம். அப்போ நீங்க எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பதான் வாழ்க்கையில பிற்காலத்துல நல்லா இல்லைன்னா ஜஸ்ட் உங்களோட வேலையில பார்த்துக்கொண்டு போரிங்கா பாக்குக்கு என்ஜாய் பண்ணிக்கொண்டு அ- அப்படி சும்மா வாழ்க்கையை போக்கு- போக்காட்டி கொண்டு இருக்கும். இப்படி இதுகளை செய்தா தானே நீங்க எதிர்காலத்துல நல்ல புள்ளையா இருக்கலாம். தேசிக்கன்னு எல்லாரும் பாடம் இல்லாத ஆட்கள் சொல்றேன். எல்லா பாடத்துக்கும் விலையை கொடுங்க. ஒரு கொஞ்ச நேரத்தை அதுக்கு கொடுங்க, கொடுத்து பாடமாகும் படிங்க. நாங்க எல்லாத்தையும் தான் படிக்கிறோம். சயின்ஸும் படிக்கிறோம், லாங்குவேஜும் படிக்கிறோம், எல்லாமே இப்ப இந்த வயதிலும் படிக்கிறோம். அப்போ நான் நான் டீச்சருக்கு படிக்காம இருக்கல, அது உங்களை மண்டை வெடிச்சு போகும். புதுசா படிக்கணும் எனக்கு. நான் மேல போகும் வரையும் படிச்சு கொண்டு தான் இருக்கணும். அப்போ ஏதாவது புதுசு புதுசா விளங்கிச்சோ?
ஆ.
ஆ, அப்ப இது கஷ்டமாகுது பாடமாக்குறது.
இல்லை.
இல்ல.
அப்ப என்ன செய்யணும்? அப்போ ஒரு டைம் எடுத்து இதையும்
பாடமாக்க வேண்டும்.
ஆ இது எனக்கு பாடம் கஷ்டம், எ- எனக்கு கணக்கு ஹோம்ஒர்க் அப்படின்னு நினைக்கல. அது இப்போ வாழ்க்கையில இல்லாம படிக்கணும். சரியோ? அடுத்த முறை கேட்டா உடனடியா எல்லாரும் சொல்லணும். ம், ரெண்டாவது குறள். ரெண்டாவது குறள் என்ன சொன்னது?
எப்படி மழை எங்களுக்கு உணவாகி
நீரை எப்படி பயன்படுத்தலாம்?
ஆ, நீரின் பயன்.
உணவுக்கும்
நீரின் பயன்.
பயன்.
என்ன பயன்?
அஹ், மழை எங்களுக்கு உணவாகி எங்களுக்கு உணவுக்கும் உணவாகி
மழை எங்களுக்கு உணவாகி எங்களுடைய உணவுக்கு உணவாகி.
ஆ, த- எங்களுக்கு தானும் உணவாகி எங்களுக்கு வர்ற உணவுக்கும் நாங்க சாப்பிடுற உணவுக்கும் உணவாகி, அப்ப அவ்வளவு திறமான அமிர்தம் என்று சொல்லப்படுது பயன்.
உணவாகி.
அ- அது என்ன ரெண்டாவது குறள் என்ன சொன்னது? மழையின்
பயன்.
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 மூன்றாவது என்ன சொன்னது? யார் சொ- அ, ரெண்டாவது குறள் யார் சொல்லுவீங்கள்? ரமணன். ரெண்டாவது குறள் மியூட். ம், சொல்லுங்க அப்ப ரெண்டாவது குறள்.
துப்- துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித்.
நோ, துப்பாக்கி த- அப்படின்னு சொல்லுவேன் நாம.
துப்பார்க்கு
இப்போ விளங்கி சொல்லுங்க, அதை பாடமாக்கி சொல்லாமல் விளங்கி சொல்லுங்க.
துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்கித்.
துப்பாக்கி.
துப்பாக்கி.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி. ம்.
துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி. துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை.
ஆ, அதை தொடர்ந்து சொல்றதுக்கு தான் வந்து இருந்தா. அதை நீங்க தொடர்ந்து சொல்லணும்னா வந்திருந்தா, அதை லியாசம். இத்தனை என்னத்துக்கு சொல்றது?
லியேசன்.
லியசோன்.
Liaison.
அப்ப தனியா பிரிச்சு சொல்லணும். அப்போ அப்ப எப்படி எப்படி சொல்லலாம்? திருப்பி சொல்லுங்க அப்போ.
துப்பாக்கு துப்பாய துப்பார்க்கத் துப்பாக்கு துப்பாக்கி.
துப்பாக்கி, துப்பாக்கு, துப்பாய துப்பாக்கி.
துப்பாக்கி.
ஆ.
துப்பார்க்க துப்பாய தூமலை.
ஆ, இப்படிதான் சொல்லுவோம். விளங்கி படிச்சீங்கள் என்றால் நீங்க அந்த புத்தகத்தில் உள்ள மாதிரி அந்த உத்தரநாகடகு அங்கு இங்கு அதை அதை சேர்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை என்ன சொல்லுங்க, அப்ப நீங்க சேர்ந்து சொல்லிக்குள்ள தொடர்ந்து போறதுக்கு வர்றது லியசோம். லியசோம் சேர்ந்தும் சொல்லலாம். நீங்க தொடர்ந்து கதைக்கிறதுன்னா அதை சொல்லணும். சரியோ? விளங்குறதுக்கு என்ன செய்யணும்? அவர் இங்கு வந்து இருந்தார். அதை ஏன் இப்படி சொல்றோம்? விளங்குறதுக்கு என்ன?
ஆம்.
அவர் இங்கு வந்திருந்தார் ஜஸ்ட் கதைக்கிறதுக்கு சொல்லுவோம். விளங்கி அவர் இங்கு வந்திருந்தார், வ- வந்திருந்தார்னு சொல்லுவோம். அப்ப அப்படி சொல்றதோ வந்திருந்தார் விளங்குறதுக்கு. ஆனா அப்படியே என்னத்தை சொல்றோம்னா நீங்க அதை பிள்ளைகள் நினைக்கக்கூடாது. விளங்கிச்சோ?
ஆம்.
அதை பிரிச்சு படிக்கிறதுக்காக செய்கிறோம். அடுத்த ஆள். மூன்றாவது குறள் என்ன சொல்லுது? என்னங்க படிக்கிறதை தெளிவா படிக்கணும். ம் சொல்லுங்க. நீங்க என்னடா சும்மா ஜூம்ல சும்மா படிச்சு போட போகாமல் அது உங்களுக்கு பிரியோசனம் ஆகணும்னு தான் டீச்சர் இந்த விழா வைக்கிறதுக்கே காரணம். அப்படித்தான். அதை செய்யல நீங்க ஒரு ரிவைஸ் பண்றீங்களோ இல்லோ?
ஆம்.
ஆ சொல்லுங்க மாதிரி மூன்றாவது.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.
ஆ விண் இன்று பொய்ப்பினா விண் நின்று, அதை சேர்த்து சொல்லிக்கா விண் நின்று சேர்த்து சொல்லிக்க எப்படி சொல்றது?
விண்ணின்று.
ஆ, என்னடா விண் நி நீ வருது, விண் இன்று பொய்ப்பின். அதேதான் முதலாவது வான் வான் நின்று வான் நின்று பொய்ப்பினா.
உலகம்.
ஆ, அதே போல அதை பிரிக்கிறது சேர்க்கிறது. அப்ப விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து. ஆ உள் நின்று
உடற்றும் பசி.
ஆ, ரெண்டாவது என்னது?
எவ்வளவுதான் தண்ணி இந்த உலகத்தில் இருந்தாலும், எங்களை சுற்றி இருந்தாலும், மழை பெய்யாட்டி உலகம் பசியால் வாடிவிடும்.
ஆ, அப்ப தண்ணி கடல்ல இருக்குன்றா போல எங்கள் நாங்க பசியை தீர்க்க முடியாது இல்லையோ? உங்களை மழை மேலே இருந்து வந்தாதான், மேல கடவுள் இருக்கிறான்னு தானே சொல்றோம் நாங்கள். அவற்றை கருணை இங்க வந்தாதான் நாங்கள் உயிர் வாழலாம். என்ன இல்லாட்டா பசியில இருப்போம்னு சொல்லியாச்சு. அடுத்த குறள் என்னத்தை சொல்லுது? நாலாவது கேள்வி என்ன கேள்வி? ஏன் பசிக்க பசித்திருக்க வேணும்? மழை பெய்யாட்டி ஏன் நாங்கள் பசியா இருக்க வேணும்? என்ன காரணம்? துர்கா சொல்லுங்க. க- எங்களை சுத்தி மழை இருந்தாலும் தண்ணி இருந்தாலும் மேலே இருந்து மழை வராட்டி எங்களுக்கு பசி. ஏன் காரணம் என்ன துர்கா?
ம்.
லவன் சொல்லுங்க பாப்போம்.
ஏரின் உளார்.
ஓகே சொல்லுங்க.
ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால்.
ஆ. ஆ அதை கூட இப்ப சொல்லுங்க பாப்போம் கூட தமிழ்ல. ஏன் ஏன் நாங்கள் பசியால வர்றோம்?
லவன் சொல்லுங்க கருத்து.
அஹ், விவசாயிகள் அஹ், எள்ளு அஹ்,
ஏறெடுத்து கலப்பை அடை காட்டி நானல்லோ கலப்பை
ம், கலப்பை எடுத்து எள்ளை அஹ்,
ம், உ- உழமாட்டார்கள், வயலை
உளமாட்டார்கள்.
உழமாட்டார்கள்.
உழமாட்டார்கள். அப்ப நெல்லு வராது. நெல் வராட்டில் எங்களுக்கு பசி இருக்கும். மா- மாதிரியாவே நீங்கள் அதை பார்த்து நீங்களோ வீடியோவில் கலப்பையெல்லாம் காட்டினதில்லோ?
ஓம் டீச்சர். ஓம் டீச்சர்.
ஆ, அப்ப கலப்பை எடுத்து அவை உழமாட்டோட விவசாயம் செய்யாட்டில் எங்களுக்கு பசி இருக்கும். சரியோ? அப்ப நாலாவது கரு- குறள் என்ன சொன்னவ? ஏன் எங்களுக்கு சாப்பாடு மழை இல்லாட்டி சாப்பாடு கிடைக்காதுன்ற காரணம் நாலாவது என்ன?
ஓம்.
ஆம்.
ஓம் டீச்சர்.
அஞ்சாவது என்ன சொல்லப்படுது? வடிவா கேளுங்கோ. கெடுப்பதும் என்றால் என்ன? கெடுப்பதும் என்றால் என்ன?
கெடுக்கிறது.
கெடுப்பது.
கெடுப்பதும் தமிழ் தமிழில் சொல்றோம். கெடுப்பதும் என்றால் என்ன? கெடுப்பதும்
கெடுப்பது.
இப்ப நீங்க படிச்சு கொண்டிருக்கீங்களா, ஒரு ஆள் வந்து கெடுத்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு வார்த்தை என்ன? அதாவது எங்களை டிஸ்டர்ப் பண்றாரு.
ஆம். ஆம்.
சரியோ? அப்ப மழை எங்களை எப்படி எ- எங்களுக்கு அழிவை ஏற்படுத்தும், கெடு கெடுதல் ஏற்படுத்தும் என்றால் என்ன? துன்பத்தை ஏற்படுத்தும் இல்லையோ?
ஓம் டீச்சர்.
ஆம்.
ஆஹ் எப்படி ஏற்படுத்தும் மழை?
மழை பெய்யாமல் விட்டால்.
பெய்தும் கெடுத்து கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும். அப்ப இங்க என்ன சொல்லப்படுது? கெடுப்பதும் கெட்டாட்கு சார்பாய் மற்றாங்கே கொடுப்பதும் எடுப்பதும் எல்லாம் மழை.
எல்லாம் மழை.
ரெண்டால் என்ன? மழை இல்லாமல் விட்டால் என்ன நடக்கும்? வயல்கள் உள்ள மரங்கள் எல்லாம் என்ன நடக்கும்?
வாடி.
வாடிவிடும்.
வாடி மரங்களே இல்லாம போயிடும். அப்ப இப்ப இந்த திருப்பி எப்ப அது திருப்பி முளைச்சு வரும்?
மழை வந்தால்.
மழை பெய்யும்.
மழை திருப்பி பெய்தா.
மழை திருப்பி.
அப்ப என்ன செய்யுது? ஒருக்கா என்ன செய்யுது? மழை
பெய்யாமல்
பெய்யாமல் அவைகளுக்கு துன்பத்தை கொடுக்குது. அதே மழை தான் சரி அவைகள் பாவமா இருக்கேன்னு சொல்லி போட்டு திருப்பி என்ன செய்யுது? மழை பெய்து அவைகள் வாழ வைக்குது.
மரங்கள்.
அளவு.
அப்ப உயிர்களை அதான் சொல்றது, கடவுள் எங்களை வாழ வைக்கிறார், துன் துன்பப்படுத்துகிறாருன்னு சொல்றது இந்த மழை விஷயங்கள். இப்ப உங்களுக்கு விளங்குது, சயின்டிபிக்காயும் வருது. இது கடவுளின் கருணை. மழையை ஆரம் சயின்ஸால மழையை உருவாக்கலாமோ? செயற்கை மழை செய்யலாமோ? இல்லை.
இல்லை டீச்சர்.
அப்ப மழையை பெய்து உயிர்களை காக்குது, மழை பெய்யாமலும் உயிர்களை
காக்கு.
காக்குது.
அழிக்குது, மழை பெய்யாமலும் உயிர்களை
அடி. அடி.
அழிக்குது.
அழிக்குது.
அழிக்கிறது.
அதான் சொல்லுவினோம், கணக்கு பாவம் செய்கிறார்கள் உலகத்துல இருந்தா அந்த இடத்துல மழை பெய்யாதுன்னு சொல்லுவினோம். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா அப்படி?
ஓம்.
ஒரு இடத்துல வறட்சி கூடுதலாக இருக்கின்றால் அங்க கூடாதாக்கள் கூட இருக்கணும்னு சொல்லுவீங்க.
சரியோ? அப்ப அப்படி இன்னொரு புறம் அதிக மழை பெய்தும் என்ன செய்யும்? மழை கெடுதலை ஏற்படுத்தும். அதிகமா மழை பெய்தாலும் என்ன நடக்கும்? சுனாமி தானே?
ஓம்.
அப்ப உயிர்களை கண்ட்ரோல் பண்ணி ஒரு சமநிலையில வாழ வைக்கிறது அளவா பருவத்தில மழை பெய்து அவர்களை சுகமாக வாழ வைக்குது. அதுக்கு நாங்கள் நல்லவர்களாக இருந்தா தான் எங்களுக்கு சரியா இருக்கும். என்ன?
ஆம்.
ஓம் டீச்சர்.
எங்கட எங்கட கையிலேயும் மழை இருக்குது. சரி, இதுதான் என்ன. அப்ப இந்த கருத்து என்ன சொல்லுங்க உங்களுக்கு சொல்லுங்க பாப்பா என்னண்டு? கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை என்றாலும் என்ன கருத்து இப்ப விளங்கி இருக்கு? மாதிரி சொல்லுவீங்களோ?
ஓம் டீச்சர்.
சொல்லுங்க.
அஹ் மழை பெய்யாட்டி அது எங்களுக்கு துன்பத்தை தரும்.
என்ன பெய்யாமலும் உம் பெய்யாமல் துன்பத்தை தருவதும் மழைதான்.
மழை பெ-
மழை அந்த துன்பப்பட்டு கொண்டிருக்கிறவைகளை திருப்பி அவையில சந்தோஷப்படுத்துறதும் மழைதான். உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப நீங்க குழப்படி செய்தால் பனிஷ்மெண்ட் தாரதும் யார்? உங்களுடைய அம்மா தான். பிறகு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நீங்க அழுது கொண்டிருந்தால் உங்களுக்கு அன்பா தடவி உங்களுக்கு கிட்ட வந்து ஆதரவா செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவதும் யார்?
ஆமா.
அம்மா.
அம்மாதான். அதே போலதான் அப்ப அந்த மழை தான் என்ன செய்யுது? மழை பெய்யாமலும் உயிருக்கு துன்பத்தை கொடுத்துட்டு மனி மனிதர்கள் துன்பப்பட்டு கொண்டு உயிர்கள், மனிதர் மட்டுமில்லை இந்த உயிர்களும் துன்பப்பட்டு கொண்டிருக்கீங்க. பசுவுக்கும் தான் மழை இல்லாட்டில் அதுக்கும் கஷ்டம் தானே.
ஓம்.
ஆஹ் எந்த உயிருக்கும் மழை இல்லாட்டி கஷ்டம். அப்ப அந்த உயிர்களுக்கு மழை இல்லாமல் துன்பத்தை கொடுப்பதும் மழைதான்.
மழைதான்.
ஆஹ் பிறகு துன்பப்பட்டு கொண்டு இருக்கின்ற அந்த உயிர்களுக்கு ஆஹ் திருப்பி அவர்களை சந்தோஷமாக வாழ வைப்பதும் பசி இல்லாமல் வாழ வைப்பதும் அந்த மழைதான்.
மழைதான்.
அப்ப நீங்க அம்மாவை நினைச்சு கொண்டா சரி. சரி, அடுத்தது கேளுங்க வடிவம். இப்ப விளங்கிருக்கல அஞ்சாவது.
ஓம்.
ஆஹ் ஆஹ் அப்ப கேளுங்க, விசும்பின் துளி என்றால் என்ன?
ஆம்.
மலை.
மழை விளங்குது. துளி என்றைக்கு உங்களுக்கு விளங்குது. விசும்பு என்றால் என்ன? இப்ப விளங்கி சொன்னீங்க, கெஸ் பண்ணி பாருங்க. என்ன விசும்பு என்றா?
அ, வானம்.
விசும்பின் துளி என்றால் என்ன? தின்ற துளி
வானம் the துளி.
கெட்டிக்காரி. அப்ப விசும்பு என்றால் என்ன?
வானம்.
வானம்.
வானம். சரியா? விசும்பின் துளி, അതിന്റെ சினனிம் என்ன? மழை. என்ன?
மழை.
ஓம்.
மழை வீழின் அல்லால், மழை பெய்யாமல் விட்டால், விழாமல் விட்டால், விசும்பிலிருந்து வானத்திலிருந்து மழை பெய்யாமல் விட்டால், வடிவா திருப்பி சொல்றேன் கேளுங்கோ. விசும்பின் துளி வீழின் அல்லால் என்றால் என்ன? வானத்திலிருந்து மழை விழாமல் விட்டால் விட்டால் மற்ற ஆங்கே என்றால் என்ன?
விட்டால்
இங்கே விசும் எங்க உலகத்தில என்ன காண முடியாது? பசும்புல் தலை காண்பு அரிது. பசும்புல் தலை காண்பது அரிது என்றால் என்ன? ஒரு புல்லின் தலையை கூடி சின்ன ஒரு பச்சையை கூடி உங்களால் காண முடியாது. சின்ன ஒரு பச்சையா நிலத்துல
காண முடியாது.
காண முடியாது.
புல்லு கூட காண முடியாது. மேலே இருந்து மழை பெய்யாமல் விட்டால் எப்படி உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும்? வறண்ட நிலமா இருக்கும் இல்லையோ?
ஓ.
ஆம்.
ஆம் டீச்சர்.
அப்ப பச்சை புல்லு தெரியுமோ?
இல்லை டீச்சர்.
ஆம்.
இல்ல. அப்ப இதுல என்ன நீங்க அறியணும்டா, மழை பெய்யலேண்டா ஒரு பச்சை புல்லு கூடி காண முடியாது. காணாட்டில் புல் இல்லை என்றால் நாங்க வாழ முடியுமோ? உயிரினங்கள் பசுக்கள் எல்லாம் வாழ முடியுமோ? வேற எந்த உயிரினமும் வாழ முடியுமோ? ஏன் அந்த புல்லை நம்பித்தான் எல்லாம் வாழ்றது என்ன?
ஆம் டீச்சர்.
ஆம்.
பட்டர்ஃப்ளை என்னன்னா வண்ணாத்து பூச்சி என்னன்னா அதுல இருந்தா வாழுது, பூவில இருந்து தானே எடுக்குது என்ன? ஆஹ் அப்ப மழை அந்த புல்லு புல்லு தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம்.
ஆம் டீச்சர்.
சரியோ? அப்ப புல்லே முளைக்கல என்றால் எங்களா மற்ற உயிரினங்கள் உலகத்துல வாழுமோ?
இல்ல.
இல்லை டீச்சர்.
இல்லை.
இல்லை. அப்ப விசும்பின் துளி வீழி நல்லால் பசும்புல் தலை காண்பு அரிதென்றால் ஒரு சின்ன புல்ல கூடி காண முடியாதென்றால் நாங்க போய் எதுவும் சொல்ல தேவையில்லை. உயிரினமே வாழ முடியாதுன்னு சொல்ல முடியும் தேவையோ அது?
இல்லை டீச்சர்.
இல்லை. ஏன் புல் இல்லை என்றால் ஆட்டோமேட்டிக்கா என்ன இருக்காது? ஆடு மாடு பசு எதுவுமே இருக்காது, வண்டு எதுவுமே இருக்காது. எல்லாம் அந்த இதுகளோட சேர்ந்ததுதான் இல்லையோ?
ஆம்.
ஆம் டீச்சர்.
ஆம்.
எங்களுக்கும் சாப்பாடு இருக்காது. அப்போ இந்த உயிரினங்களுமே வாழாது, அதாவது தோன்றாது உலகத்தில. உலகத்தில
தோன்றும்.
தோன்றாது.
ஒன்று.
தோன்றாது. இப்ப தோன்றினாலும் தோன்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்குள்ள மழை இடையில விட்டுதோ இருந்த அவலம் இல்லாம அழிஞ்சு போயிடும் இல்லையோ?
ஆம் டீச்சர்.
அப்ப இந்த உலக இயக்கம் மழை உயிர் உயிர்கள் வாழுறதுக்கு இது காரணம்
மழை.
மழை.
லை.
மழையை யார் தாரது?
கடவுள்.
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 கடவுள், இயற்கை சக்தி.
கள்.
அதைத்தான் கடவுள் வாழ்த்துக்கு பிறகு இதை வச்சிருக்கு. ஆனபடியா தான் உங்களுக்கு இது விளங்கினபடியால் இனி திருப்பி ஒரு கால் அதை ரிவ்யூ பண்ணணும். முதலாவது அதிகாரத்தை முதலாவது அதிகாரம் படிச்ச நாங்கள் எல்லாம் முந்தி
ஆம், கடவுள் வாழ்த்து.
ஓ படிச்ச தானே, அது விளங்காத காலத்துல படிச்சிருப்பீங்க.
ஆம்.
இனி படிச்சா விளங்கி படிப்பீர்கள் இல்லையா?
ஆம்.
ஆம் டீச்சர்.
ஆ அப்ப இதுதான். அப்ப விசும்பின் துளி வீழின் ஓகே யார் சொல்லுவீங்க?
மாதிரி சொல்ல போறேன் டீச்சர்.
சொல்லுங்கம்மா.
விசும்பின் துளி வீழின் நல்லால்.
ஆ அப்படி நிப்பாட்டாதீங்கம்மா. விசும்பின் துளி வீழின் அல்லால், மழை பெய்யாமல் விட்டால், மழை பெய்யாமல் விட்டால் அப்படி கதைக்கலாமா நாங்கள்?
இல்ல டீச்சர்.
மழை பெய்யாமல் விட்டால் என்றால் எப்படி சொல்லணும்? விசும்பின் துளி வீழினல்லால் என்றாதான் அது விளங்கி சொல்றீங்களேன்ற அர்த்தம்.
விசும்
சொல்லுங்க.
விசும்பின் துளி வீழினல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தழை காண்பு அரிது.
பசும்புல் தலை காண்பு அரிது. சேர்த்து சொல்லுங்க.
பசும்புல் தழை காண்பு அரிது.
தலை காண்பு அரிது.
பசும்புல் தழை காண்பு அரிது.
உங்களோட தலையை காண முடியாது. உங்களோட தலையை காண முடியாது. கோயிலில் உங்கள் தலையை காண்பது, உங்கள் தலை காண முடியாது. அப்படி இருக்கலாம். உங்கள் தலை காண முடியாது. தலை என்ன உங்களோட தலையை காண இல்லை கோயில் என்ன அர்த்தம்? அங்கு
உங்களை காணையில
நீங்க அங்க வேற இல்லைன்ற அர்த்தம். அப்ப இங்க என்ன பசும்புல் தலை காண முடியாதுன்னா என்ன அர்த்தம்?
அது இருக்காது.
ஒரு ஒரு புல்லும் இருக்காது என்ற அர்த்தம்.
ஒரு புல்லும் இருக்காது.
பசும்புல் தலை காண்பு அரிது. நிப்பாட்டாம சொல்லணும். ஒரு இடத்துல நீங்க ஸ்டாப் பண்ணுவோம். இங்க விசும்பின் துளி வீழினல்லால் மற்ற ஆங்கே அங்கே நிற்கலாம். பசும்புல் தலை காண்பு அரிது. இப்ப எத்தனை இடத்துல ஸ்டாப் பண்ணினாங்க? மற்ற ஆங்கியா அதுல அந்த மாற்றுறபடியா. ம் சொல்லுங்க.
விசும்பின் துளி வீழினல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தழை காண்பு அரிது.
ம் கருத்து.
வானத்தில் இருந்து மழை பெய்யாமல் விட்டால் ஒரு புல்லின் தழை கூட காண முடியாது.
அப்படி இருக்கும் உங்களோட கருத்தை சொல்லுங்க. அப்படி இருக்கும் போது
அ- அப்படி இருக்கும்போது அஹ், எந்த உயிர் அஹ், ஒரு உயிரினங்களும் அஹ், வாழ் எந்த உயிரினங்களும் வாழ முடியாது.
எந்த ஒரு சொல்லலாம் தோன்றாது.
எந்த உயிரினம்
பசும்புள்ளி இல்லைன்னு தோன்றாது. என்ன எந்த உயிரினங்களும் உலகத்தில தோன்றாது, காண முடியாது.
டீச்சர் தோன்றாது,
வேற எந்த உயிரினங்களுடைய தலையையும்
காண முடியாது.
காண முடியாது. அப்ப நாங்க முதல்ல என்ன சொன்னாங்க? விண்ணென்று பொய்ப்பின் வியன் நீர் முயன் உலகத்துன்னு சொல்லி சொன்னால் என்ன அது? என்ன பேர்? உயன் உலகத்து உன்னின்று உழைச்சும் பசி என்றால் உயிர் இருக்கிற உயிர்கள் துன்பப்படும். இங்க என்ன சொல்லப்படுது?
அஹ், எந்த உயிரும்
துன்பப்படுறது என்ன? உயிரினங்களே தோன்றா, உயிரினங்களே
தோன்றாது.
தோன்றாது.
தோன்றா.
தோன்றாது.
ஆஹ் கட் பண்ணியாச்சு. ஓகே. அப்போ அப்ப நீங்க அடுத்த கிழமை வரைக்குள்ள ஆறு ஆறு குறளும் சரியா வரும். எல்லாரும் ஆறுன்னு சொல்லணும். ஆறை படிச்சிருக்கீங்க,
ஓம்.
ஓம் டீச்சர்.
ஓம்.
ஆறையும் சேர்த்து படிச்சுட்டு வரணுமா? இது கஷ்டம் இல்லையம்மா. ஒரு ஏழு ஏழு சொல்லு, ஏழு சொல்லு என்ன?
ஆம்.
ஓம் டீச்சர்.
ஓம்.
ஆ ஒரு ஏழு சொல்லு. அது நல்லது, உங்களோட மெமரிக்கு நல்லது. உங்களோட பிரெயின் என்ன செய்யும்? ஷார்ப் ஆகுமா?
ஓம் டீச்சர்.
ஆம்.
உங்களை என்ன செய்யும்? உங்களை
பாப்பா.
ஷில்பா.
ஷார்ப் ஆகும். என்ன அது உங்களுக்கு தெரியாது. ஷார்ப் ஆகும் கட்டாயம். ஓகே,
டீச்சர்.
ஆம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
பாய்.